நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்புக்கு பல்வேறு திட்டங்கள் வாயிலாக அதிகபட்ச நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசு சுட்டிக்காட்டிய திருத்தங்களுடன் கேரள மாநிலத்தின் பெயரை கேரளம் என மாற்றி அம்மாநில சட்டசபை நேற்று மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றியது. மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் என ஆசை காட்டி ரஷ்யாவுக்கு ஆட்களை கடத்தி உக்ரைனுக்கு எதிரான போரில் ஈடுபடுத்தும் கும்பல் குறித்து ஈரோடு, மதுரை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் சிபிஐ அதிகாரிகள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். ரஷ்யாவுக்கு கடத்தப்படும் நபர்கள் கட்டாயமாக ராணுவத்தில் சேர்க்கப்படுகின்றனர் என தகவல். சென்னையில் பல்லவன் இல்லம் முன் போக்குவரத்து ஊழியர்களின் புதிய ஊதிய ஒப்பந்தம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி நான்கு மணி நேர உண்ணாவிரத போராட்டம் நேற்று காலையில் துவங்கியது. தாம்பரம், வடபழனி, திருவான்மியூர், ஆவடி, திருவொற்றியூர் ஆகிய ஆறு இடங்கள் உட்பட மாநிலம் முழுவதும் நூறு இடங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சிஐடியு சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. மத்திய உணவு பதப்படுத்தும் தொழில்துறை மற்றும் தென் மாநில தொழில் மற்றும் வர்த்தக கூட்டமைப்பு சார்பில் உணவு பதப்படுத்தும் தொழிலுக்கான பாதை கருத்தரங்கம் சென்னையில் நேற்று நடந்தது. இந்தியாவில் உணவு பதப்படுத்தும் தொழில் உட்பட பல துறைகளில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என மத்திய அரசின் உணவு பதப்படுத்தும் தொழில்துறை செயலர் அனிதா பிரவீன் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கொத்தையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சிப்கோ அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி விவசாயிகள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வருகை. திருப்பூர் மாவட்டம் ஷாமலாபுரம் பேரூராட்சி மூன்று முக்கு சந்திப்பில் பொதுமக்கள் மற்றும் தன்னார்வ அமைப்பினர்களை அழைத்து காவல்துறை தலைமை ஆய்வாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் ஷாமலாபுரம் பேரூராட்சியில் கள்ளச்சாராய விற்பனை மற்றும் கள்ளச்சாராயம் இல்லாத ஷாமலாபுரம் பேரூராட்சியாக திகழ காவல்துறையினர், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வ அமைப்பினர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.